வணக்கம், நெருப்பு தமிழன். என்னுடைய அதிகமான காணொலிகள் வந்து இப்போ வந்து கனடாவை வந்து சம்மந்தப்படுத்தி தான் அதிகமான காணொலிகள் பதிவு பண்ணுறேன். அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நான் கனடாவில் இருக்கிறேன் அப்படிங்கிறத பற்றி பெருமைப்படுத்தி அல்ல. இது நான் வந்து என்ன என்னை கவர்ந்தது என்னை கவர்ந்தது இந்த உலகத்தை கவர்ந்த விடயங்களை வந்து இந்த சமுதாயத்திற்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறத நோக்க நோக்கத்தில் தான் நம்ம வந்து நிறைய காணொலிகள் பதிவு பண்ணுறோம். அதாவது இது போன்ற இப்போ நாம் காட்ட போகிற சுடுகாடு, இந்த சுடுகாடே வந்து மிகப்பெரிய ஒரு சொர்க்கமாக இருக்குது. இதை நான் வந்து சுடுகாடாக பார்க்கல, சொர்க்கமாக பார்க்குறேன். அனைவருக்கும், அதாவது எம்எல்ஏவாக இருக்கட்டும், எம்பியாக இருக்கட்டும், பிரைம் மினிஸ்டராக இருக்கட்டும், பெரிய பணக்காரவங்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் தொழிலதிபர்களாக இருக்கட்டும், இல்லை ஏழையாக இருக்கட்டும், அனைவருக்கும் ஒரே சுடுகாடு தான். அதே போல் பிரைம் மினிஸ்டராக இருக்கட்டும், எம்எல்ஏவாக இருக்கட்டும், எம்பியாக இருக்கட்டும், தொழிலதிபராக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரே மருத்துவமனை தான். அதற்கப்புறம் நீங்கள் பிரைம் மினிஸ்டரோட ஜையா ஜஸ்டின் ட்ரூடோட பையனாக இருந்தாலும் சரி, அதற்கப்புறம் நீங்கள் எம்எல்ஏவோட பையனாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு ஏழை குடியில் இருக்கக்கூடிய ஒரு பையனாக இருந்தாலும் சரி, ஒரே கல்வி தான். ஒரே கல்வி, ஒரே மருத்துவம், அதாவது அதாவது ஒரு சமத்துவம், சமத்துவ கொள்கை, அதாவது சமத்துவ சட்டம், இவையெல்லாம் பார்க்கும் பொழுது மனித நேயம், மனிதர்களுக்காக கொடுக்கின்ற மரியாதை, ம மனிதர்களை மதிக்கின்ற ஒரு மனித நேயம், இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நாம் வியப்படைகின்றோம். பொதுவாக இத்தனை ஆண்டுகளில் வந்து உங்களுடைய திராவிட ஆட்சிகள் என்ன செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விகளை நம்ம கேட்குறோம். ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நம்ம வந்து கூட்டணி அமைப்பது மட்டும்தான் நம்முடைய கொள்கைகளாக இருக்குது. இது வரைக்கும் மக்களுக்காக எதுவுமே யாருமே செய்யலை அப்படிங்கிறத நீங்கள் எல்லாருமே உணரணும் அப்படிங்கிறதுக்கு தான் ஒவ்வொரு காணொலிகளையும் நம்ம அந்தந்த இடங்கள்லேருந்து நம்ம பதிவு பண்ணுறோம். இதுதான் இந்த ஒவ்வொரு காணொலிகளுடைய நோக்கம். யாரெல்லாம் வந்து நாங்கள் இந்த ஆட்சியில் இந்த சாதனை புரிஞ்சோம் அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் வாங்க, தொடர்புல வாங்க. நாங்கள் இந்த சாதனைகளில் இந்த இந்த ஆட்சியில் இந்த சாதனை செஞ்சோம், ஒரே கல்வி, ஒரே மருத்துவம், அதற்கப்புறம் வந்து அதாவது ஒரே சமத்துவமான ஒரு சமத்துவமான கொள்கை, சமத்துவமான அரசு, மக்கள் அனைவரையும் வந்து சமத்துவமாக ந நடந்து கொண்டு நடத்தி கொண்டிருக்கின்ற அரசு, பொதுவாக மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்யக்கூடிய அரசு, அதாவது குழந்தைகளுக்கான இல இலவச கல்வி, குழந்தைகளுக்காக அதாவது குழந்தைகளை வளர்ப்பதற்காக முழுமையாக ஒரு மாதத்திற்கு ஒரு குழந்தைக்கு சராசரியாக இருபதாயிரம் ரூபாயிலிருந்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுக்கப்படுது ஒரு மாதத்திற்கு. அதே போல் ஒரு ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்து பதினெட்டு வயது முடியும் வரைக்கும் சராசரியாக ஒரு குழந்தைக்கு இருபதுலேருந்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் கொடுக்கப்படுது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு மனைவி கர்ப்பமாக இருக்கும் பொழுது இரண்டு ஆண்டுகளுக்கு அந்த மனைவிக்கு சம்பளம் கொடுக்கப்படுது. பொதுவாக இவையெல்லாம் செய்யக்கூடிய அரசு தான் கனடா அரசு. இந்த கனடா அரசை போன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சதவீதம் கூட எந்த விதமான ஒரு அரசியல் கட்சிகளும் செய்யலை. முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுக்கு சுடுகாட்டிற்காக உடனடியாக வந்து இரு உயர்நீதிமன்றத்தை அழைத்து, நீதிமன்றங்களை அழைத்து, அதில் இருக்கக்கூடிய நீதி அரசர்களை அழைத்து உடனடியாக ஒரு சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு அதன் பிறகு வந்து சுடுகாடு அமைக்கப்பட்டது. இதுதான் நம்மளுடைய சாதனை. மக்களுக்காக பல்வேறு போராட்டங்கள், தூ துப்பாக்கி தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு யாரும் வரல, ஹைட்ரோ கார்பன் திட்டங்களுக்கு யாரும் வரல, நெடுவாசலுக்கு யாரும் வரல. அதற்கப்புறம் தொடர்ந்து எமது மக்கள் போராடி கொண்டிருக்கின்ற க நம்மளுடைய கஜா புயலுக்கு யாரும் வரல. இதற்கெல்லாம் நீங்கள் யாரும் வரப்போகிறது இல்லை, நீங்கள் வரவும் மாட்டீங்க. இருப்பினும் உங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து ஒவ்வொரு ஆண்டுகளும் நூறுக்கும் இரநூறுக்கும் எங்களை விற்று கொண்டு இருக்கின்றோம். இப்போ நம்ம காட்ட போகிறது கனடாவில் இருக்கக்கூடிய சுடுகாடு. இதை நான் சுடுகாடாக பார்க்கல, சொர்க்கமாக தான் பார்க்குறேன். பொதுவாக கனடாவில் வந்து சுடுகாடுகள்லாம் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா, இது போன்ற சாலைகளினுடைய சாலைகள் இதுதான். இது வந்து ஒரு ஒரு வகையான ஒரு பள்ளிக்கூடம், இலவச பள்ளிக்கூடம். இதெல்லாம் இலவச பள்ளிக்கூடம். அதுக்கு பக்கத்தில் வந்து இருக்கிறது வந்து அங்கே இருக்கிறது வந்து அதாவது சர்ச் இருக்குது. இப்போ இது வந்து சுடுகாடு. இந்த சுடுகாட்டுக்குள்ளே எத்தனை மணிக்கு வேணாலும் ஒரு மனிதன் வந்து நடமாடலாம் நடமாடலாம். இதுதான் உண்மை. இது வந்து நான் உண்மையை சொல்கிறேன். இப்போ நான் இந்த சுடுகாடு வழியாக, அதாவது எனக்கு பின்புறம், இதற்கு பின்புறம் தான் என்னுடைய வீடு முன்பு இருந்தது. நான் இங்கே இந்த வழியாக தான் நடந்து போவேன். எனக்கு எந்த விதமான ஒரு பயமும் இல்லை. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பயமெல்லாம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் வந்து அதாவது நடமாடும் பேய்களாக இருக்கிறாங்க. அதுதான் மக்களை வந்து தொடர்ந்து வந்து துன்புறுத்தி கொண்டு மக்களை ஏமாற்றி கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களை தான் நான் பேயாக பார்க்குறேன். தமிழகத்தில் வந்து நிறைய பேய்கள் இருக்கிறாங்க. எட்டு கோடி தமிழர்களில் ஏகப்பட்ட பேய்கள் வந்து நடமாடி கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை தான் நம்ம பேயாக பார்க்குறோம், மனிதர்களாக. இப்போ இதுதான் இங்கே இருக்கக்கூடிய சுடுகாடு. நீங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளோ பெரிய தொழில் தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும் சரி, உங்கள் எல்லாருக்குமே அதாவது எட்டுக்கு எட்டு அமைக்கப்படும். இது வந்து நீங்கள் பதிவு பண்ணணும் சுடுகாட்டுக்கு. அதாவது நீங்கள் பிறக்க பிறக்கின்ற பொழுதே உங்களுக்கு பதிவு பதிவு செய்யப்படும். இதுதான் உங்களுக்கு சுடுகாடு, இந்த அடி தான் அப்படின்னு. அதன் பிறகு இந்த இதில் தான் வந்து நீங்கள் வந்து புதைக்கப்படுவீர்கள். இதுதான் வந்து இங்கே இருக்கக்கூடிய சட்டத்திட்டம். இங்கே வந்து நல்லவனுக்கு வந்து ஊர், நம்மளுடைய ஊர்களில் பல கோடி செலவு செய்து நீங்கள் ஊர்வலம் நடத்தி, அதற்கப்புறம் ஊரில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் கடைகளெல்லாம் அடித்து உடைத்து, அதற்கப்புறம் நீங்கள் எல்லா விதமான அநியாயங்களையும் செய்து அவர்களை நீங்கள் அடக்கம் பண்ணுறதுக்குள்ளே எல்லா விதமான கலவரங்களையும் ஏற்படுத்தி, அதற்கப்புறம் செத்தவன் நிம்மதியாக எவனுமே சாக மாட்டான். செத்தவனையும் நீங்கள் வந்து அவனை செத்தவனையும் சாக வைப்பீங்க. அப்படியே அடித்து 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 கொன்றுவீங்க. அந்த அளவிற்கு இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இன்றைக்கி தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல். இதுதான் கனடாவில் இருக்கக்கூடிய நம்ம வந்து அதாவது நாவஸ்கோஷியா என்ஃபீல்டு அப்படிங்கிற ஒரு இடத்துல ஹலிஃபேக்ஸ், இதுதான் இந்த ப்ராவின்ஸ். இங்கே இருக்கக்கூடிய சுடுகாடு வந்து இதுதான். இங்கே சுடுகாடுகள் அனைத்துமே அதாவது வீடு, அதுக்கப்புறம் வந்து அதாவது முக்கியமான பிரதான சாலை ஓரங்களில் தான் இருக்கும். சுற்றி வீடுகள் தான் இருக்கும். அதெல்லாம் அங்கே இருக்கிறதெல்லாம் சுற்றி இருக்கக்கூடிய வீடுகள் தான்.
சுடுகாடு எவ்வளவு அழகாக இருக்கும், அவ்வளவு அழகான ஒரு சுடுகாடு இந்த சுடுகாடு இவ்வளவு அழகாக இருக்கும். அதே போல் இங்கே வந்து இந்த சுடுகாட்டுக்கு வந்து இரவெல்லாம் வந்து விளக்குகள் எரியும் இந்த சுடுகாட்டில். அதற்கடுத்து இரு வாரங்களுக்கு ஒரு முறை வந்து இது வந்து சுத்தம் செய்யப்படும். இந்த சுடுகாடு சுத்தம் செய்யப்படும் இரு வாரங்களுக்கு ஒரு முறை. யாராவது உங்கள் தெருவை இரு வாரங்களுக்கு ஒரு முறை தமிழகத்தில் சுத்தம் செய்து சுத்தம் செய்கின்ற துப்புரவாளர்கள் உண்டா? இரு வாரங்களுக்கு ஒரு முறை யாவது சுத்தம் செய்கின்ற துப்புரவாளர்கள் உண்டா? அரசியல்வாதிகள் என்னைக்காவது உங்களுக்கு வந்து தெரு தெருமுனை கூட்டத்திற்கோ பொதுக்கூட்டத்திற்கோ வந்தால் அன்றைக்கு மட்டும்தான் சுத்தம் செய்யக்கூடிய ஒரு சூழல் தொடர்ந்து இன்றும் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. உண்மையிலேயே நான் வந்து இவர்கள் எல்லா இவர்கள் அனைவரையும் நான் வந்து அதாவது ஒரு மனித தெய்வங்களாக பார்க்குறேன். தொடர்ந்து மனித நேயத்திற்கு முன்னுரிமை அளிக்கின்ற ஒரு கா ஒரு நாடு தான் கனடா. அது எல்லாருமே நம்ம நம்ம நாம் அறிவோம், அனைவரும் அறிவோம். மனித நேயத்திற்கு முன்னுதாரணமாக விளங்கி கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நாடு நம்மளுடைய கனடா. இதையெல்லாம் நீங்கள் பாரதிய ஜனதா அரசுக்கிட்ட கேட்கணும். மோடி அவர்கள் வந்து வரு ஐயா மோடி அவர்களினுடைய வருகைக்காக கிட்டத்தட்ட சராசரியாக ஒரு ஒரு அதாவது ஒரு ஒரு அதாவது ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு வந்து அவர் வரணும். ஏன்னா அவர் வந்து வாகனத்தில் போக மாட்டாராம், கார்லலாம் போக மாட்டாராம், டைரெக்டாக ஹெலிபேடில் தான் வந்து இறங்குவாராம். அறுபது லட்ச ரூபாய் வரைக்கும் செலவு செய்து அங்கே இருக்கக்கூடிய மரங்களை எல்லாம் வெட்டி அந்த இடங்களை எல்லாம் சுத்தப்படுத்தி வந்து அவருக்கு வந்து ஹெலிபேட் அமைத்திருக்கிறாங்க. இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஆட்சியா? இதுதான் நீங்கள் மக்களுக்கு செய்யக்கூடிய நன்மைகளா? என்னுடைய கேள்விகள் இதுதான். நீங்கள் இதுதான் மக்களுக்கு செய்யக்கூடிய நன்மைகளா? இதுதான் உங்களுடைய ஆட்சியா? இந்த இது போன்ற ஆட்சி இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரதமர் சராசரியாக ஒரு நம்மளுடைய மாநிலத்திற்கு வருவதற்காக சராசரியாக ஒரு கோடி ரூபாய் செலவு செய்யப்படுது. இது வந்து ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி அல்ல, சராசரியாக வந்து போவதற்காக. இப்போ இதே போல் மற்ற மற்ற நாடுகள் இருக்கக்கூடிய பிரதமர்கள்லாம் இது போல தான் செலவு செய்து இது போல தான் ஹெலிபேட் அமைத்து வருகின்றார்களா என்கிற ஒரு கேள்விகளையும் நாம் வந்து கேட்குறோம். பொதுவாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி, இந்த ஆட்சி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்கத்தக்க ஒரு ஆட்சி இல்லை. இது வந்து ஒட்டுமொத்தமாக இயற்கை வளங்களை, இங்கே இருக்கக்கூடிய நீர் வளங்களை அழித்து கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சதியான ஒரு சதித்திட்டமான ஒரு ஆட்சி தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஆட்சி. கனடாவிலையும் அல்பர்டாவிலையும் இங்கு அல்பர்டா மாகாணங்கள்லையும் கேஸ் எடுக்கிறாங்க, மீத்தேன் எடுக்கிறாங்க, எண்ணெய் எடுக்கப்படுது. ஆனால் இங்கே வந்து அந்த விதமான ஒரு பிரச்சனைகள் இல்லை, மக்களுக்கு அது எந்த விதமான தொந்தரவுகளும் இல்லை. அந்த ப்ரா அந்த மாகாணம் மட்டும் அதிகமாக பாதுகாக்கப்படுகின்றது இந்த கனடாவிலே இருக்கக்கூடிய பகுதிகள். ஆனால் நீங்கள் இங்கே அப்படி இல்லை. இங்கே ஒட்டுமொத்தமாக எங்களுடைய தமிழகம் இன்றைக்கு வந்து ஒட்டு ஒட்டு ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதை நாம் அனைவருமே அறிவோம். நீங்கள் செய்து கொண்டிருப்பது ஆட்சியா? அதாவது தேசிய கட்சிகளான காங்கிரஸ் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருப்பது ஆட்சி அல்ல, உங்களை அழித்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை உணரணும். பொதுவாக பாருங்க, இது போல ஒரு சுடுகாடுகள் வந்து அமைக்கப்படுது, இதில் வந்து விளக்குகள் அமைக்கப்படுது. இப்போது நான் வந்து காட்டுகின்ற ஒரு இதை பாருங்க. இப்போது இப்போ இதை வேறு சில பேர் வந்து பேயெல்லாம் பயப்படுவீங்க. இதை வந்து யாரும் பேயெல்லாம் பயப்பட வேண்டாம். இவங்கள் வந்து நம்மளுடைய தெய்வமாக நம்ம கருதுவோம். இப்போது இப்போ வந்து பார்க்கும்போது இப்போ இது போன்ற இந்த நம்ம சுடுகாடுகளில் இருக்கக்கூடிய இதெல்லாம் வந்து தெரு விளக்குகள் அமைக்கப்படுது. இங்கே வந்து விளக்குகள் அமைக்கப்படும். நீங்கள் பார்க்குறீங்க, இதுதான் இங்கே இருக்கக்கூடிய லைட்ஸ், இங்கே இருக்கக்கூடிய விளக்குகள். அந்த இருக்கு பாருங்கள் விளக்குகள், இதுதான் விளக்குகள். பொதுவாக நம்ம மனிதர்களை மனிதர்களாக வந்து தமிழகத்தில் பார்க்குறதே இல்லை. பொதுவாக இந்தியாவில் வந்து வட மாநிலங்களை பற்றி எனக்கு அக்கறை இல்லை, கவலையும் இல்லை. தமிழர்களை தமிழர்களாக பார்ப்பதே இல்லை. பொதுவாக அனைவருமே நம்மளுடைய சமுதாயத்தை அழித்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது தான் உணரணும். பொதுவாக இங்கே நடந்து கொண்டிருக்கின்ற அரசியல், இந்து மதம் மற்றும் சாதி மதம் பொதுவாக தொடர்ந்து இவைகள் அனைத்திலும் தொடர்ந்து நா நம்மளுடைய நாட்டில் பல்வேறு வன்முறைகளையும் வன்முறைகளை வந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பது தான் உண்மை. ஆகவே தயவு செய்து இதையெல்லாம் உணருங்க. சுடுகாடுகளை அழகாக வைத்திருக்கின்ற ஒரு நாடும், நாட்டை சுடுகாடாக மாற்றிக்கொண்டிருக்கின்ற ஒரு நாடும் இருக்கு. சுடுகாடை அழகாக வைத்துக் கொண்டிருப்பது கனடா, அழகான நாட்டை சுடுகாடாக மாற்றிக்கொண்டிருப்பது இந்தியா என்பதை நாம் உறக்கச் சொல்லுவோம். உணருங்க. நான் இந்த கட்சி அந்த கட்சி, நான் இந்த சாதி அந்த சாதி, செத்தா எல்லாருக்கும் ஆறடி தான். ஆகவே மனித நேயத்தோடு நல்ல எண்ணங்களோடு சாதி பதமின்றி சாதி பேதமின்றி அனைவரும் ஒன்றாக இணைந்து பயணிக்க வேண்டும் என்று நான் வந்து வேண்டி வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் சொல்கிறேன், சுடுகாடை கூட சொர்க்கமாக மாற்றுகின்ற கனடாவும் இயற்கை முறையில் இருந்த இருந்த எமது நாட்டை, எமது தமிழகத்தை சுடுகாடாக மாற்றிக்கொண்டிருக்கின்ற எமது இந்திய அரசாங்கமும் இதுதான் இன்றைய இருக்கக்கூடிய சூழல். ஆகவே தயவு செய்து இளைய தலைமுறைகள் விழிப்போடு இருங்க. வருகின்ற தலைமுறைகளுக்கு, வருகின்ற பிள்ளைகளுக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க, என்ன செய்ய போறீங்க, சிந்தித்து செயல்படுங்க. இது போன்ற சுடுகாடுகளை பார்த்தாவது உணருங்க. நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழ்.